கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தீர்மானங்கள் தோற்கா வண்ணம். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். ஓசியா பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆங்கில டிக்ஷனரியை எழுதி பேரும் புகழும் பெற்ற டிக்ஷனரி ஜான்சனுக்கு ஒரு சிறிய சீர்கேடு அவர் வாழ்க்கையில் காணப்பட்டது. எந்த வீட்டுக்கு போனாலும் அல்லது ஹோட்டலுக்கு போனாலும் அங்கு உள்ள ஸ்பூனை திருடி விடுவாராம். எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் திடீரென்று ஸ்பூனை எடுத்து பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டு வீட்டிற்கு வந்து அவைகள் எல்லாம் சேர்த்து அடுக்கி வைத்திருப்பார். அவருக்கு இருக்கிற பணத்தில் அவர் ஒரு லட்சம் ஸ்பூன்களை வேண்டுமென்றாலும் விலைக்கு வாங்கலாம். ஆனால் திருடுவது அவரது வழக்கமாகிவிட்டது. அதனால் அவர் அநேகருடைய கேலிக்கும் பரியாசத்திற்கும் ஆளானார். அதே போல பிரான்ஸ் தேசத்தில் பெரும் புரட்சி உண்டு பண்ணின நெப்போலியனுக்கு ஒரு குறை காணப்பட்டது, பெரும் தீனி என்ற சீர்கேடு. சாப்பிட ஆரம்பித்தால் அவருக்கு நிறுத்த தெரிவதில்லை. முக்கியமான யுத்தம் ஒன்று வந்தது. வாட்டர்லூ என்ற இடத்தில் யுத்தத்திற்கு செல்லும் முன்பு அவருக்கு மாட்டு இறைச்சியும் உருளைக்கிழங்கு கூட்டையும் வைத்து விட்டார்கள். சாப்பிட ஆரம்பித்தவர் அளவுக்கு மீறி தின்றதினால் யுத்தத்தில் வீரதீரமாக போரிட முடியவில்லை. சுறுசுறுப்பான திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்த முடியவில்லை. கடைசியில் அவர் தோல்வியை கண்டார். இந்த குறையின் நிமித்தம் செயின்ட் செலினா என்ற தீவில் அடைக்கப்பட்டார் என்று வரலாறு கூறுகிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் புதிய ஆண்டு வந்துவிட்டால் பல தீர்மானங்களை எடுக்கிறோம். ஆனால் அந்த தீர்மானங்கள் தோற்கா வண்ணம் செயல்படுகிறோமா? நம்மிடம் காணப்படுகின்ற சீர்கேடுகள், குறைகள் எல்லாவற்றையும் நாம் சீர்தூக்கி பார்ப்போம். இந்த புத்தாண்டு தீர்மானத்தில் அவைகளை நாம் சீர்படுத்தி கொள்வதற்கு ஆண்டவரிடம் பலனை கேட்போம். நாம் எடுத்த தீர்மானம் தோற்கா வண்ணம் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வேதத்தில் புகழ்பெற்ற ராஜாவாய் இருந்த சாலமோன் கூட அவருக்கு ஏராளமான ஞானம் இருந்தது உண்மைதான். ஆனால் அவர் கர்த்தரால் சிநேகிக்கப்பட்டவராயிருந்தும் பெண்கள் பற்றிய விஷயத்தில் அவருக்கு ஒரு ஆசை இருந்தது, ஒரு சீர்கேடு இருந்தது. அந்த சீர்கேட்டினால் அவர் அநேகரை விவாகம் பண்ணி விக்கிரக ஆராதனைக்குள் சென்று சாபத்தை அவர் வாழ்வில் பெற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம்.
ஆம், நம்மில் சிலருக்கும் பலவிதமான சீர்கேடுகள், குறைகள் உண்டு. சிலருக்கு போதை மது பயன்படுத்தும் சீர்கேடு காணப்படும். சிலருக்கு செல்போன் பார்ப்பதும் வீணாக நேரத்தை வீணடிக்கிற சீர்கேடு காணப்படுகிறது. சிலருக்கு மணிக்கணக்காக டிவி முன்பாக உட்கார்ந்திருக்கிற சீர்கேடு காணப்படுகிறது. மற்றும் சிலருக்கு பிறரை பற்றி குறை கூறி கொள்வதே அவர்களுக்கு ஒரு அலாதியான திருப்தியான சீர்கேடாக காணப்படுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சீர்கேடுகளை குறித்து நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையை சீர்கேட்டிற்குள் வழிநடத்தி விடக்கூடிய வீணான பொழுதுபோக்குகளை நாம் விட்டு விடுவதற்கு இந்த ஆண்டில் தீர்மானம் எடுப்போம். வீணான பழக்க வழக்கங்களை நாம் விட்டு விடுவோம். வேதத்தில் நோவாவின் காலத்தில் பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருந்தது என்று பார்க்கிறோம். பூமி கொடுமையினால் நிறைந்தது. ஆகவே தேவன் பூமியை பார்த்தார், அது சீர்கெட்டதாய் இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சீர்கெட்ட நிலையிலிருந்து நோவாவும் அவரது குடும்பமும் தப்பியது. காரணம், அவர்கள் சீர்கெட்ட நிலைமையிலிருந்து மனம் திரும்பி ஆண்டவருடைய பாதத்திற்கு வந்ததினால் பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டனர். அதே ஊரில் சீர்படுத்தி கொள்ளாமல் காணப்பட்ட அநேகரை கத்தரண்டை திரும்பி வர மனதில்லாத மற்ற அநேகரும் ஜலப்பிரளயம் வந்து அவர்களை வாரி கொண்டு போனது என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த ஆண்டு இருக்கட்டும் என்று ஆண்டவர் மற்றும் ஒரு ஆண்டை நமக்கு கொடுத்திருக்கிறார். நமது சீர்கேடுகளை ஆண்டவர் பாதத்தில் வைத்து அதை நாம் விட்டு விடுவதற்கும் அந்த தீர்மானத்தில் உறுதியாய் இருப்பதற்கும் ஆண்டவரிடம் அனுகிரகம் கேட்போம். அவர் நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நான் அவர்கள் சீர்கேட்டுகளை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என்று சொன்ன தேவன் தாமே இந்த புதிய ஆண்டிலும் எங்களது சீர்கேட்டை குணமாக்கி எங்களை சிநேகிக்கிற தேவனாய் எங்களை ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே, வீணான குறைவுகள் உள்ள குணங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட்டு வீணாக நேரத்தை செலவிடுகிற காரியங்களில் ஆண்டவரே நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவரே, எங்களது சீர்கேட்டை குணமாக்கி உமதுக்கு பிரியமான பிள்ளைகளாய் எங்களை மாற்றியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.